ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வாட்டர் எல்இடி லைட்டு பற்றி பார்க்கலாம். எல்லோரும் கார்த்திகை மாதம் விளக்கு போட்டிருப்பீங்க. நேற்று தான் முடிஞ்சிச்சு. எல்லோரும் எண்ணெய் ஊற்றி திரி போட்டு விளக்கு போட்டிருப்பீங்க. இந்த டைம் வந்து நான் இந்த இந்த மாதிரி விளக்கு வாங்கியிருக்கேன். இந்த டைம் தான், இது தான் ஃபஸ்ட் டைம் நான் இதை வாங்கினது. இது நல்லா ஒரு பிளாஸ்டிக்கில் இருக்குது. உள்ளே வந்து எல்இடி லைட்டு ப்ளஸ் வந்து அந்த ஒரு அதுக்குரிய பேட்ரி எல்லாமே கொடுத்துருக்காங்க. பார்த்திங்களா, தண்ணி ஊற்றுனோடனே எப்படி எரியுதுன்னு பார்த்திங்களா? அப்படியே ஒவ்வொரு விளக்குக்காக நம்ம தண்ணி ஊற்றி பார்க்கலாம். நான் ஒவ்வொரு விளக்குக்காக தண்ணி ஊற்றி பார்த்தேன். எல்லாமே நல்லா ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருந்துச்சு. இதில் வந்து ஒரு பாக்ஸில் வந்து நமக்கு வந்து சிக்ஸு சிக்ஸ் பீஸ் இருந்துச்சு. நான் ரெண்டு பாக்ஸ் வாங்கியிருந்தேன். ஒரு பாக்ஸில் சிக்ஸ் இருந்துச்சு. எல்லாமே நல்ல கண்டிஷனில் தான் இருந்துச்சு. ஆனால் ஒரு சில ஒரே ஒரு சில விளக்கு மட்டும் கொஞ்சம் இதாக இருந்துச்சு. அந்த மேபி அந்த டெலிவரி இதில் ஏதாவது டேமேஜ் ஆகிருக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த விளக்கு எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஒர்க்கிங் உமன்ஸுக்கெலாம் இந்த இந்த மாதிரி விளக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த விளக்கு வந்து மொத்தம் ரெண்டு பாக்ஸ் வாங்கினேன். ரெண்டு பாக்ஸோட ரேட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ருபீஸ் டூ ஃபிஃப்டி சிக்ஸு ரெண்டு பாக்ஸோட விலை.
தண்ணி ஊற்றினோடனே எரிஞ்ச உடனே நல்லா ஹாப்பியாக இருந்துச்சு. பார்க்கவே அழகாக சிம்பிளாக நீட்டாக இருந்துச்சு. உண்மையிலேயே ரியல் விளக்கு மாதிரியே இருந்துச்சு, ஃபீலிங்காக இருந்துச்சு. இந்த வந்து மாடிப்படி நல்லா காற்றடிக்கிற இடத்துலலாம் வச்சிட்ருந்தா சூப்பராக இருந்துச்சு.
குவாலிட்டி நல்லாவே செட் ஆச்சுன்னு சொல்லலாம். நம்ம ரியல் விளக்கு வச்சுருந்தாலும் அங்கங்கே இந்த மாதிரி டெக்கரேஷனுக்காக இந்த மாதிரி விளக்க நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும்.
நான் இந்த விளக்கு வந்து மீஷோவில் தான் வாங்கினேன். உங்களுக்கும் பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஆளுன்ற பட்டனை கிளிக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.